சுரக்காய் பாசிப்பருப்பு கூட்டு எப்படி வைக்கணும்னு சொல்லி பார்க்க போகிறோம். சுரக்காயை இந்த அளவுக்கு நறுக்கி வச்சுக்கோங்க. இதை நறுக்கி எடுத்து முன்னாடி எடுத்து வச்சுட்டு குக்கரில் நல்லா பாசிப்பருப்பு தேவையான அளவு, அதாவது உங்களுடைய சுரக்காய்க்கு தக்கன பாசிப்பருப்பு எடுத்து நல்லா வேக வச்சு எடுக்கணும். வேக வைக்கிறதுக்கு பாசிப்பருப்பு, சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு, அதோடு சேர்த்து தக்காளி ஒரு எண்ணம் வந்து நம்ம சேர்த்து நறுக்கி சீரகம் கொஞ்சம் கூடுதலாகவே சேர்த்துங்க, நல்லதான். பாசிப்பருப்பு, வெங்காயம், தக்காளி, சுரக்காய், ஜீரகம், ஒரு டீஸ்பூன் வந்து மஞ்சள் பொடி, தேவையான அளவு தண்ணி சேர்த்துங்க. சேர்த்துட்டு நம்ம குக்கரில் ஒரு விசில் வர அளவுக்கு நம்ம வேக வச்சாலே போதுமானது. அதாவது பாசிப்பருப்பு, தக்காளி, வெங்காயம், சீரகம், சுரக்காய், மஞ்சள் பொடி எல்லாம் சேர்த்தாச்சு. நம்ம இது வெந்து நல்லா குக்கர் வெந்ததுக்கப்புறம் நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இதை அப்படியே நம்ம குக்கரில் நல்லா ஒரு விசில் வர அளவுக்கு வேக வச்சுருங்க. அவ்வளோதான். குக்கர் நீங்கள் ஓப்பன் பண்ணால் நல்லா வெந்திருக்கும். இதுக்கப்புறம் நமக்கு தேவையான அளவு நமக்கு உப்பு சேர்த்துக்குங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்து நம்ம கிண்டி எடுத்தாவே நமக்கு சுவையான சுரக்காய் கூட்டு ரெடி ஆயிடும். குக்கர் ஓப்பன் பண்ணிட்டு நமக்கு அடுப்பு ஆன் பண்ணி நமக்கு தாளித்து ஊற்றணும். கருவுந்த பருப்பு, சீரகம், வரமிளகாய், அவ்வளோதான். மீண்டும் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம். நன்றி.